கர்ப்பகால நீரிழிவு என்றால் என்ன? கர்ப்ப காலத்தில் உங்களுக்கும் உங்கள் வளர்ந்து வரும் குழந்தைக்கும் ஆதரவளிக்க உங்கள் உடலுக்கு கூடுதல் ஆற்றல் தேவைப்படுகிறது. எனவே அந்த ஆற்றலை உங்களுக்கு வழங்க இது உங்கள் இரத்தத்தில் அதிக சர்க்கரையை தக்க வைத்துக் கொள்ளும். ஆனால் சில நேரங்களில் இந்த புதிய தேவையை பூர்த்தி செய்ய உங்கள் உடல் போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யாமல் போகலாம். இன்சுலின் என்பது ஹார்மோன் ஆகும். இது அந்த சர்க்கரையை நம் உயிரணுக்களுக்குள் நுழைய அனுமதிக்கிறது. போதுமான இன்சுலின் இல்லை அல்லது அது சரியாக வேலை செய்யவில்லை என்றால் சர்க்கரை உங்கள் இரத்தத்தில் இருக்கும். இதைத்தான் கர்ப்பகால நீரிழிவு என்கிறோம். இது பொதுவாக கர்ப்பத்தின் இரண்டாவது அல்லது மூன்றாவது 3 மாதங்களில் ஏற்படுகிறது. கர்ப்பகால நீரிழிவு நோய் ஆரம்பத்தில் எடுக்கப்பட்டு முறையாக சிகிச்சையளிக்கப்பட்டால் பொதுவாக உங்களுக்கோ அல்லது உங்கள் குழந்தைக்கோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாது. இதனால்தான் உங்கள் கர்ப்ப காலத்தில் உங்கள் உடல்நல பரிசோதனைகளில் கலந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் அவர்கள் உங்கள் இரத்த சர்க்கரையை அளவை சரிபார்க்க வேண்டும். உங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் கேக்குகள், கூக்கிகள், பிரெஞ்சு ஃப்ரைஸ் மற்றும் கோலாக்கள் போன்ற இனிப்பு பானங்கள் போன்ற நீங்கள் உண்ணும் சர்க்கரை நிறைந்த உணவுகளின் அளவை குறைப்பதன் மூலம் அவற்றை குணப்படுத்தலாம். சில நேரங்களில் மாத்திரைகள் அல்லது இன்சுலின் எடுத்துக்கொள்வதும் அவசியம். ஆனால் ஒரு சுகாதார நிபுணர் உங்களிடம் சொன்னால் மட்டுமே நீங்கள் அதை செய்ய வேண்டும். சில குழுக்கள் கர்ப்பகால நீரிழிவு நோய்க்கு அதிக ஆபத்தில் உள்ளன. இவர்கள் ஏற்கனவே நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அதிக எடை கொண்ட பெண்கள் மற்றும் முன்பு கர்ப்பகால நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள். இந்த குழுக்களில் உங்கள் எந்த ஒரு பெண்ணும் தனது இரத்த சர்க்கரை அளவை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏற்கனவே நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு முன்பு அவர்களின் இரத்த சர்க்கரை அளவு நன்கு கட்டுப்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்த முயற்சிக்க வேண்டும்.